இன்னைக்கு நாம சங்கர் அவர்கள் இயக்கத்துல உலக நாயகன் கமல்ஹாசன் நடிச்ச இந்தியன் டூ படத்தோட விமர்சனத்தை தான் பார்க்க போறோம். இந்தியன் டூ பொறுத்த வரைக்கும் டூ கேட்டகரி ஆடியன்ஸ் இருக்காங்க. ஒன்னு, கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு வருஷம் கழிச்சு மறுபடியும் இயக்குனர் சங்கர் மற்றும் உலகநாயகன் கூட்டணியில இந்தியன்ற வெற்றி படத்தின் பார்ட் டூ வந்த எக்ஸைட்மெண்ட்ல டிக்கெட் புக் பண்ணி படத்தை பார்த்து ஐயையோ தாத்தா கதற விட்டுட்டாரு என்று சில நாட்களா கதறிட்டு இருக்கும் சினிமா ஃபேன்ஸ் ஒரு கேட்டகரினா, படத்தோட ட்ரெய்லர்ல இருந்து பாட்டு வரைக்கும் ஒண்ணுமே புரியலனாலும் படம் நல்லாவே இல்ல, போவாத மச்சான்னு படம் பார்த்த ஃப்ரெண்ட்ஸ் வார்னிங் கொடுத்தாலும் அதெப்படி நீங்க நல்லா இல்லைன்னு சொல்லுவீங்க, நானும் படத்தை பார்ப்பேன், அப்படி படத்துல என்னதான் நல்லா இல்லைன்னு நான் பார்த்து சொல்லுவேன்னு பார்க்கும் கூட்டம் இன்னொரு கேட்டகரி. இதுல நான் அந்த செகண்ட் கேட்டகரியை சேர்ந்தவ. சங்கரோட சினிமா கேரியர்ல மிக முக்கியமான படங்கள்ல ஒன்னு இந்தியன். காரணம், அந்த படத்தோட கதைக்களமும் இந்தியன் தாத்தான்ற கதாபாத்திரத்துல ஒரு புதுமையும் ஒவ்வொரு கதாபாத்திரங்களுக்கான கேரக்டர் ஸ்கெட்சும் அதை நேர்த்தியா டீட்டெயிலிங் செய்த திரைக்கதையும் ஆர்ப்பரிக்கும் இசைப்புயலின் இசை மற்றும் பாடல்களும் இப்படி சொல்லிக்கொண்டே போகும் அளவிற்கு அவ்வளவு பாசிட்டிவ் விஷயங்கள் கொண்ட படம் இந்தியன். என்னதான் பார்ட் டூ பார்ட் த்ரீன்னு எடுத்தாலும் ஒரிஜினல் is always யூனிக்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்தியன் ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கு நிகரா ஒரு படத்தை கொடுக்க முடியுமாங்கிறது டவுட்டு தான். சரி, ஈக்குவாலா கொடுக்க வேண்டாம், அட்லீஸ்ட் அதோட பெருமையை சிதைக்காமவாது விட்டு வச்சிருக்கலாம். ஆனா மனசாட்சியே இல்லாம உண்மையாவே என்ன கதற விடுது இந்தியன் டூ. இந்தியன் டூ படத்தோட பேஸ் ஆல்சோ லஞ்ச ஒழிப்பு தான். ஆனா அதை த்ரீ ஹவர்ஸ் எடுத்து வச்சு எப்படா முடியும்னு தோன்ற அளவுக்கு எடுத்து வச்சிருக்காரு. பார்க்கிங் டாக்ஸ்னு யூடியூப் சேனல் மூலமா சமூக அக்கறை வீடியோக்களை பதிவிடும் சித்தார்த், பிரியா பவானி, அப்புறம் சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து கம்பேக் இந்தியன் ஹேஷ்டேக் மூலமா தைவான்ல இருக்கிற இந்தியன் தாத்தாவை வர வைக்கிறாங்க. லஞ்ச ஊழல் பெருச்சாளிகளை களை எடுக்கிறதுல தொடங்கி நம்ம நாட்டு பிரதமர் மாதிரி நாடு நாடா சுத்துறதுக்கு பதிலா இந்தியாவோட பல பகுதிக்கு தாத்தா சுத்துறாரு. தன்னோட வர்மக்கலையால பல லஞ்ச பேர் வழிகளை கொல்றாரு. அதோட அந்த வர்மக்கலைய விளக்கி சொல்றேன்ற பேர்ல படம் பார்க்க வந்த நம்மளையும் சேர்த்து கொன்னு குவிக்கிறாரு. நாடே தேடும் குற்றவாளிய புடிக்க சிபிஐயான பாபி சிம்ஹா, மறைந்த விவேக் வெறுமன பேசிக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு நடுவுல தாத்தா வழியில நடக்கிறேன்னு சில யங்ஸ்டர்ஸ் செயல்பாட்டால சில இழப்புகள் ஏற்பட கோபாக் இந்தியன்ற ஹேஷ்டேக் மூலம் அவரை மக்கள் வெறுக்க அவரும் வந்த வேலை முடிஞ்சதுன்னு இந்தியன் த்ரீக்கான லீடை கொடுத்துட்டு போறாப்ல. கமல்ஹாசன் படங்கள் சம்டைம்ஸ் நல்லா இல்லாம போகும். பட் அவரோட ஆக்டிங் ஒரு சீன்ல கூட மனசுல பதியாம போனதில்ல. அப்படி பதியாம போன ஒரே படம் இந்த இந்தியன் டூ தான். பாடி லாங்குவேஜ், மேக்கப் எல்லாமே படுமோசம். கதையம்சம் பிரமாதமா இல்லாத காதலன், ஜீன்ஸ் மாதிரி படங்கள்ல கூட பாட்ட செம்ம ஹிட் கொடுத்த சங்கர் இந்த படத்துல அதை எதையும் ஃபோக்கஸ் பண்ணாம ரொம்ப சொதப்பி வச்சுட்டாரு.
படத்துல ரக்குல் பிரீத் சிங், சமுத்திரக்கனி, தம்பி ராமையா, எஸ் ஜே சூர்யான்னு பல ஸ்டார்ஸ் நடிச்சிருந்தாலும் அவங்கள ஒரு கேரக்டர் கூட நம்மள இம்ப்ரெஸ் பண்ணல. ஏதோ கடமைக்கு நடிக்க வச்சிருக்காங்க. ஆரம்பத்தில இந்தியன் தாத்தாவுக்கு நிறைய பில்டப் காட்சிகள் வச்சு அதுக்கு லெங்தி டயலாக வச்சு பேசுறது செம அருவ. டயலாக்ஸ் எதுவுமே மனச தொற்ற மாதிரி இல்ல. ஏதோ கடமைக்கு வச்சு சித்தார்த்த பேச விட்டுருக்காங்க. தாத்தா வந்தாதான் படமே டேக் ஆஃப் ஆகும். அது வர போர் தான். படத்துல கமல் சார் என்னதான் தன்னோட முழு திறமைய காட்டி நடிச்சாலும் பல சீன்ஸ்ல மேக்கப் படு மொக்கையா இருக்கிறதால அந்த நடிப்பெல்லாம் வீணா போகுது. இதெல்லாம் படத்தோட மைனஸ். முக்கியமா அனிருத் சாங்ஸ் அண்ட் பிஜிஎம். சில இடங்கள்ல பிஜிஎம் நல்லா இருந்தாலும் பல இடங்கள்ல படுமோசம். சாங்ஸ் சொல்லவே வேணாம், ஏற்கனவே அதை பத்தி நிறைய விமர்சனம் எல்லாரும் சொல்லிட்டாங்க. பாசிட்டிவா படத்துல என்ன இருக்குன்னு பாப்போமா? இந்த முறை தாத்தா வட இந்தியால அநீதிகளையும் ஊழல்களையும் தட்டி கேட்டு களை எடுக்கிறாரு. இந்தியன் தாத்தாவா வர கமல பாபி சிம்ஹா மற்றும் அதிரடி படையினர் கைது செய்யறதுக்கு முன்னாடி சோஷியல் மீடியால இந்தியன் தாத்தாக்கு எதிரா குவியும் கமெண்ட்ஸால அவர் மனம் உடைஞ்சு நடந்து போறப்ப கப்பல் ஏறி போயாச்சு பிஜிஎம் வருது. நிச்சயமா தியேட்டர்ல நல்ல கூஸ் பம்ப்ஸ் சீனா அது இருக்கும். இந்தியன் டூ படத்தோட கிளைமேக்ஸ் ட்விஸ்ட் தாறுமாறா இருக்கு. அதை நீங்க தியேட்டர்ல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது செம்மையா இருக்கும். மேக்கிங் வைஸ் சங்கரோட பிரம்மாண்ட காட்சிகள் ரசிக்கும்படியா இருக்கு. பட் நார்மல் ஷாட்ஸ் பேசும்படியா இல்ல. இந்தியன் த்ரீ படத்துக்கான ட்ரைலர் கடைசில வர்றது படத்துக்கு எக்ஸ்ட்ரா பலம். மொத்தத்துல ஊரே நல்லா இல்லன்னு கழுவி ஊத்துன படத்தை நானும் பார்த்துட்டு எல்லாம் சொல்றது உண்மைதா, இந்தியன் டூ நல்லாவே இல்லன்னு சொல்லும் அந்த மனசு இருக்கு பாருங்க, அதான் கடவுள். அப்படி கடவுள் மனம் படைச்சவங்க வாய்ப்பு கிடைச்சா தியேட்டர்ல பார்த்து கதற வேண்டிய படம் தான் இந்த இந்தியன் டூ.